எங்கேருந்து தொடங்குறது? மீரா, என்னை யார் பார்த்தாலும் நான் உங்களோட ஃபேன்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க தான் பாவம் போனால் போதுன்னு உங்கள் அம்மாவோட ஃபேன்னாங்க. வழக்கமாக எங்கள் பாட்டிக்கு தான் உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பேச்சையே கேட்டு கேட்டு புளிச்சு போன எனக்கு என்னோட ஜூனியர் நீங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என் தங்கையோட கிளாஸ்மேட் இல்லையா, எங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் அவசரப்பட்டு ஒரு வருஷம் 7 மாதத்துலேயே அவங்க பெற்றுட்டாங்க. அதனால் நம்ம ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ட்வின்ஸ் மாதிரி தான். ஸோ கவலைப்படாதீங்க. அதனால் கிட்டத்தட்ட நம்ம ட்வின்ஸ் மாதிரி தான் சொல்கிறேன். அதனால it's not like that. So Kanimozhi, so nice to meet you after so many days. So happy. இப்போ Full Time வேலையே உங்களோட பார்லிமெண்ட் ஸ்பீச்சை கேட்கறது தான் எங்களுக்கு லேடிஸ்க்கு. அதுதான் வந்து புத்துணர்ச்சியாக இருக்குது. நீங்கள் எழுந்து நின்று அதை தமிழில் பேசுறது, உடனே இங்கிலீஷில் பேசுறது, அதெல்லாம் பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. Keep up the good work. You represent each one of us. 7 language எனக்கு பேச தெரியும், இருந்தாலும் அங்கே போயிட்டு நம்ம தமிழுக்காக பேசுகிறீங்க பாருங்கள், அதை பார்க்கும்போது அப்படியே புல்லரிச்சு போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Will continue வாட்சிங் you you know with pride and so much of happiness. இப்போ வரும்போது கேட்டாங்க என்கிட்ட யாரோ இந்த இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தாங்க, சுப்ரியா சொல்லி, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கான்செப்ட் ஆஃப் பியூட்டினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னது அப்படியே கனிமொழிக்கு பொருந்தும். நான் சொன்னேன், தமிழ் பெண்ணாக இருக்கணும், வட்டமான முகமாக இருக்கணும், பளபளன்னு இருக்கிற தமிழ்நாட்டோட ஸ்கின்னாக இருக்கணும், சுருள் சுருளாக முடி இருக்கணும், அண்ட் கண்ணு பெருசாக இருக்கணும், அதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. இங்கே வந்து பார்த்தா அவங்களே உட்காந்துருக்காங்க. யாரோ ஒரு கவிஞர் சொன்னார், அவங்க ஃபோட்டோவை பார்த்துட்டு அழகாக இருக்கிறாய் பயமாக இருக்கிறது அப்படின்னாரு. அடப்பாவே ஏன்டா இப்படி சொன்ன அப்படின்னு அப்போ தோணுச்சு. பட் இன்னைக்கு நான் சொல்கிறேன், அழகாக இருக்கிறீர்கள், சந்தோஷமாக இருக்கிறது, பெருமையாக இருக்கிறது, புத்துணர்ச்சியாக இருக்கிறது, ஒரு ஹோப் இருக்குது உங்களை பார்த்தா. ஸோ எங்கள் எல்லாருக்குமே ஹோப் இருக்குது. Thank you so much CKK and Meena for calling me, because I got to see her. I'm so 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 happy. And அவர் சொன்னார், பைரவி மாதிரி இருந்த என்னோட மனைவியை வந்து உங்களை தான் சொன்னாரா? சரி, அதான் அருக்காணி தான் ஆரம்பிச்சிருக்கணும், அந்த கதைக்கு போகணும். ஆரம்பிச்சிங்கன்னா அருக்காணிலேருந்து ஆரம்பிக்கணும். அருக்காணி முடி தான் ஃபேமஸ், இதெல்லாம் சும்மா இல்லை, அதுதானே சுஹாசினின்னு அந்த முடி தான் இல்லை. ஸோ எனிவே, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும். எஸ் வி சேகர் சொல்லுவார், ரொம்ப அழகாக அருக்காணி வந்து நின்ன உடனே மோகன் பார்த்து அப்படி அதிர்ந்து போயிடுவார். போன உடனே அருக்காணி அழகாயிட்டா, ஆனால் பியூட்டி பார்லர் நாரி போச்சு அப்படிம்பாரு. ஸோ பியூட்டி பார்லரோட மகிமை அதுதான், அருக்காணி அழகாக ஆக்குறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.